மறைந்த தலைவர்களை வைத்து கதை சொல்லி உருட்டுவதில் வல்லவர்கள் திமுகவினர் என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளார் திமுக எம்பி திருச்சி சிவா.
கலைஞர் என்ன கார்ல கூட்டிட்டு போவாரு. 23 வயசாகிறப்ப 24 ஆகிறப்ப ஏதாவது நிகழ்வை சொல்லுவாரு. அதுல ஒரு நாள் சொல்றாரு, அதாவது காமராஜர் வந்தியா தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம் போடுறாரு. காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை புடிச்சுக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாத்தணும்.
இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கைய புடிச்சுக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாத்தணும்.
1975 அக்டோபர் 2ஆம் தேதி மதியம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பிரஷர் பார்க்கணும், பிபி மானிட்டரை எடுத்து வரும்படி டாக்டரிடம் சொல், டாக்டர் வரும் வரை சும்மா படுக்கிறேன், வைரவா விளக்கை அணைச்சிட்டு போ என்று அவரது உதவியாளர் வைரவனிடம் கூறிவிட்டு படுத்தவர் படுக்கையிலேயே இறந்துவிட்டார் என்றே காமராஜருடன் இருந்தவர்கள் கூறியுள்ளனர். ஆனால் திமுக எம்பி திருச்சி சிவாவோ உயிர் போவதற்கு முன்பு கருணாநிதி தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று கூறியதாக உருட்டியுள்ளார்.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.